Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்குல ரவி அவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கெடு விதித்ததாக செய்திகள்ல நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது இப்போ இந்த இரவோட முடிஞ்சிடும். ஆனா ரவி அவர்கள் முதலமைச்சரை அழைத்து கூட பேசவே இல்லை, முதலமைச்சர்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தியதாக தெரியல. நாளைக்கு மறுபடியும் இந்த வழக்கு விசாரணை வரக்கூடிய சூழல்ல என்ன நடக்க போகிறது? ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியும் கூட ரவி அவர்கள் இவ்வளவு அசால்ட்டாக இருப்பதை எதை காட்டுது? இன்னொரு பக்கம் modi அவர்கள் நேற்றைக்கு நாடாளுமன்றத்துல உரையாற்றும் போது ஆளுநர்கள் மாநில அரசுடைய அந்த உரைகளை தான் வாசிக்கிறாங்க, அதை நாங்க புத்தகமாவே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரவி அவர்களை மாட்டிவிடும் விதமாக அவரே பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க உச்ச நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு?
அதாவது பாத்தீங்கன்னா இது ஒரு நீண்ட ஒரு வரலாறு, எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட வந்து இரண்டு வழக்குகளை தமிழ்நாடு அரசு தொடர்ந்திருந்தது. The state of T N versus governor of Tamil Nadu அப்படிங்க அண்ட் அனதர் அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து டபிள்யூபிசி நம்பர் வந்து பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்ற ஒரு வழக்கு. அடுத்த வழக்கு வந்து இந்த துணைவேந்தர்கள் நியமனத்திற்காக தேடுதல் குழு நியமிக்கப்படும். அந்த தேடுதல் குழு நியமித்ததை வந்து ஆளுநர் ரத்து செய்தது தொடர்பான வழக்கு. அது வந்து the state of T N versus the vice chancellors and others அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு. அது வந்து ரிட் பெட்டிஷன் டபிள்யூபிசி பன்னிரெண்டு எழுபத்தொன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த இரண்டு வழக்குகளும் வந்து எதற்காக தொடரப்பட்டவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வடிவுகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் தர மறுத்திருக்கிறார். அப்ப அந்த சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட முன்வடிவுகள் தொடர்பான அது வந்து எப்போ ஆளுநருக்கு வந்து அவருடைய ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதிமூன்று ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் அந்த கா உள்ளிட்ட அந்த காலகட்டத்துல வெவ்வேறு நேரங்களில் புதிய புதிய மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு அது வந்து ஆளுநருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அதே போல சில கோப்புகள், அதாவது வந்து ஒரு சட்ட முன்வடிவாக இயற்றாமல் அரசு அமைச்சரவை எடுக்கிற முடிவின் அடிப்படையில் சில கோப்புகள் அனுப்பப்பட்டது. உதாரணத்திற்கு வந்து நீண்ட நாட்களாக ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கக்கூடிய கைதி சிறை கைதிகளுடைய முன்விடுதலை தொடர்பான வழக்கு. ஸோ இது போன்ற அந்த கோப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ப பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த உள்ளிட்ட காலகட்டத்தில் பல்வேறு கோப்புகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது அனைத்திலும் மீதும் அவர் முடிவெடுக்காமல் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் வழக்கு வந்து தொடரப்பட்டது. அந்த முதல் வழக்கில் இந்த அரசினுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஆளுநர் வந்து மாநில அரசு மாநில சட்டமன்றங்கள் இயற்றுகிற அந்த சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் தருவதற்கு ஒரு கால வரையறை நிர்ணயிக்க வேண்டும் அப்படிங்கிறத இவங்களோட மெயின் பிரேயர். ஏன்னா ஒரு கால வரையறை இல்லாதனாலதான் உங்க நம்ம பேசும்போதே பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வடிவுகளின் ஒப்புதலுக்காக இப்போதும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இதுல என்ன ஒரு கால கொடுமைனா, ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொல்லும் போதே தெரியாத அஇஅதிமுகவோட ஆட்சி காலம். அப்ப அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வடிவுகளையும் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கும் திமுக அரசு தான் போராடுது தவிர இதுல எந்த இடத்துலையும் வந்து ஆளுநரை பத்தியோ அஇஅதிமுகவினர் வாயை கூட திறக்கல. அப்படி ஒரு நிலையில் தான் அவர்கள் இருக்கிறார். ஆக இப்படி இந்த வழக்கு தொடர்கிற ஒரு நிலை எப்படி வந்ததுன்னா, திடீர்னு வந்து ஒரு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பர் பதிமூணாம் தேதி ஆளுநர் வந்து ஒரு பத்து மசோதாவுக்கு வந்து நான் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்றாரு. ஐ வித்ஹோல்டு அக்சன்ட் அப்படிங்கிறார். அப்ப வித்ஹோல்டு அக்சன்ட், என்னுடைய ஒப்புதலை வந்து நான் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பிறகு உடனடியாக ஆளுநர் வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்த உடனே நான்கு ஐந்து நாட்களில், அதாவது நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வந்து சட்டமன்றம் சிறப்பு கூட்டத்தொடர் கூட்டி அவர் அப்படி எந்த இதுக்கெல்லாம் முடிவை வந்து நிறுத்தி வைக்கிறேன் என்று சொன்னாரோ அந்த பத்து சட்ட முன்வடிவுகளை மீண்டும் நிறைவேற்றுகிறார், மீண்டும் நிறைவேற்றி அனுப்புகிறார். சட்டமன்றம் நிறைவேற்றுகிற முதல் முறையாக நிறைவேற்றுகிற தீர்மானத்தை ஆளுநர் ஒப்புதல் தரணும். மறுக்கிற பட்சத்தில் இரண்டாம் முறையாக அது நிறைவேற்றப்படுமேயானால் கண்டிப்பாக அதை ஒப்புதல் தருவதை தவிர வேறு வழி வந்து ஆளுநருக்கு இல்லை. அப்போ அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, அதை வந்து அதே ஆண்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி எட்டாம் நாள் வந்து அவர் வந்து என்ன செய்யறார் அப்படின்னா, இந்த இதில் சில மசோதாக்களை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஆக இப்படி வந்து தொடர்ச்சியாக இது போய்கொண்டிருக்கிற நிலையில்தான் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணை வந்து நேற்றைய தினம் நடைபெற்றது. பிப்ரவரி நான்காம் தேதி இது வந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. இது வந்து நீதியரசர்கள் ஜே பி பர்திவாலா, நீதியரசர் ஆர் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அந்த அமர்விலே இது வந்தது. தமிழ்நாடு அரசின் சார்பாக மூன்று வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்கி, மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி, மூத்த வழக்கறிஞரும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான வில்சன் ஆகியோர் தமிழ்நாடு அரசின் சார்பாக வாதிட்டார்கள். ஒன்றிய அரசின் சார்பாக அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் வாதிட்டார். அதே போல வந்து இந்த ஒட்டுமொத்த வாதமுமே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருநூறு பற்றித்தான் இருந்தது. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருநூறு தான் ஆளுநருக்கான கடமைகளை வந்து வரையறுக்கிறது. அப்ப அது தொடர்பாகத்தான் இந்த வாத பிரதிவாதங்கள் வந்து அமைந்திருந்தது. குறிப்பா முகுல் ரோத்கி என்ன மாதிரியான வாதங்களை முன்வைத்தார் அப்படின்னா வந்து கவர்னர் வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, does he does not do the duty அப்படிங்கிறத அவர் முன்னிலைப்படுத்தினார். இது இப்படி இருக்கிற சூழலில் வந்து இது ஜனநாயகத்தினுடைய ஒட்டுமொத்த தோல்வியாக அமைந்துவிடும் என்பதை அவர் வந்து வலியுறுத்தினார். அதே போல வந்து ஆர்டிகல் இருநூறு, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருநூறின் படி ஆளுநர் செயல்படவில்லை என்பதையும் அவர் தன்னுடைய வாதத்திலே முன்வைத்தார். அதே போல இதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வந்து பஞ்சாப் ஆளுநருக்கும் பஞ்சாப் அரசுக்கும் இதே போன்ற ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கில் அளிக்கப்பட்ட தீர்ப்பை வந்து சுட்டிக்காட்டி அவர் தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார். இந்த அமர்விலே இருக்கக்கூடிய ஜே பி பர்திவாலா அவர்களும் அந்த அமர்விலே இருந்தார். ஏன்னா அந்த பஞ்சாப் வழக்கிலே தீர்ப்பை குறிப்பிட்ட அந்த அமர்வு யாருன்னு பாத்தீங்கன்னா அப்போதைய தலைமை நீதியரசர் T Y Chandrachud, J P Pardiwala, Manoj Mishra. அப்போ அதே பர்திவாலா அவர்கள் தான் இந்த அமர்விலும் இடம்பெற்றிருக்கிறார் என்பதும் போல அந்த தீர்ப்பை வந்து அவர் சுட்டிக்காட்டி வாதிட்டார். அப்படி சுட்டிக்காட்டி அந்த தீர்ப்புல என்ன கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ஒரு வித்ஹோல்டு அக்சன்ட் அப்படின்னு நீங்க சொல்லிட்டாலே அது திருப்பி அனுப்பப்பட்டதாகத்தான் பொருள். அதாவது இவங்க என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா, நான் வந்து நடவடிக்கை, நான் என்னுடைய நடவடிக்கை தான் நிறுத்தி வச்சிருக்கேன், நானு அது வந்து திருப்பி அனுப்பல, எதுக்காக இவங்க வந்து திரும்பியும் ஒரு தடவை நிறைவேற்றினாங்கன்னு ஒரு கேள்வியை வந்து ஆளுநர் தரப்பில வைத்தார். ஆக அந்த வழக்குல வந்து நீங்க வந்து வித்ஹோல்டு அக்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டாலே it has to be return to the assembly அப்படிங்கிறதான் முடிவு என்று அந்த வழக்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த தீர்ப்பை வந்து அவர் எடுத்து காட்டினார். அதே போல வந்து அப்போ இடையில வந்து இந்த வாதத்தை முகுல் ரோத்கி முன்வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஜே பி பர்திவாலா அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போ ஆளுநருக்கு என்று என்னதான் அவர் முடிவு எடுக்கணும், what is the option to the governor அப்படின்ற ஒரு கேள்வி அவர் எழுப்பும் போது முகுல் ரோத்கி மிக தெளிவாக சொல்லுகிறார், he has no other choice. மாநில சட்டமன்றம் என்ன அனுப்புகிறதோ அதை அவர் ஏற்றுக்கொண்டுதான் அவன், அவருக்கு அங்க சாய்ஸ் எடுக்கிறதுக்கு வழியே கிடையாது. ஏன்னா he is not a constitutional authority or is not a democratic authority. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இல்லை, வெறும் நியமன பதவி தான். அப்போ இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் வந்து என்ன முடிவு எடுக்கிறதோ அதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை இந்த சட்ட முன்வடிவில் ஒரு சில குறிப்பிட்ட இடத்துல பிரச்சனை இருக்கா, நீங்க நோட் போட்டா அந்த பர்டிகுலர் பிரச்சனையே சொல்லலாம். அப்ப அந்த இடத்த வந்து சால்வ் பண்ணணும். இப்போ இது மாதிரியான விவாதங்கள் முன்பே நடந்திருக்கிறது. இப்ப ரம்மி மசோதா வந்த போது இவர் சில கொரிஸ் எல்லாம் எழுப்புறார், சட்ட அமைச்சரே போய் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டு வந்தார். அந்த மாதிரி வந்து இவர் கொறி போட்டு கேட்கலாம், இந்த பர்டிகுலர் இடத்துல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு. ஆனா அப்போதும் கூட சட்டமன்றம் தாங்கள் செய்தது சரி என்று சொல்லுமே ஆனால் அதை ஆளுநர் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறத வந்து முகுல் ரோத்கி தன்னுடைய வாதத்திலே முன்வைத்தார். அதே போல அந்த இரண்டாவது வழக்கு, அந்த வழக்கிலே வந்துதான் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் வாதிடுவதாக இருந்தது. அவர் அபிஷேக் மனு சிங்வி வந்து தன்னுடைய வாதத்தையும் அவர் முன்வைத்தார். அவரும் அதே விஷயத்தை தான் சொன்னார், ஆளுநருக்கு வேற எதுவும் ஆப்ஷன்ஸ் கிடையாது, இதை வந்து அவர் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் அப்படிங்கிறத வாதிட்டார். அதே போல ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி அவர் செயல்படலை அப்படிங்கிறதையும் அவர் வந்து எடுத்து சொன்னார். அப்ப அதன் தொடர்ச்சியாக பாத்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசின் சார்பாக வாதிட வேண்டிய அட்டர்னி ஜெனரல் வந்து தன்னுடைய வாதத்தை வந்து நாளைய தினம், அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து அவர் வாதிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு இடையிலே வந்து வில்சன் அவர்களும் தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார். மூத்த வழக்கறிஞர் வில்சன் தன்னுடைய வாதத்துல என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து மிக தெளிவாக அவர் வந்து ஒரு சூப்பர் சிஎம்ஐ போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக வந்து அமைச்சர்கள் பொன்முடி அவர்களுடைய பதவியேற்பிலும் சரி, அதே போல வந்து செந்தில் பாலாஜியை தன்னிச்சையாக தான் நீக்குவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் ஆளுநர். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அதை நிறுத்தி வச்சார். அதையெல்லாம் சுட்டி காட்டுறார். ஒரு அமைச்சர்களை நீக்குவது அல்ல அமைச்சர்களை புதிதாக சேர்ப்பது என்பது முதலமைச்சர் எடுக்க வேண்டிய ஒரு தனிப்பட்ட முடிவு. அந்த முடிவை வந்து அவர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பதவியேற்பு செய்வதுதான் அவர் வேலை. ஆனால் இவர் முதலமைச்சரை விட ஒரு பலமிக்க மனிதராக அவர் நடந்து கொள்கிறார், அவர் அப்படி தன்னை காட்டிக் கொள்கிறார் என்கிற வகையில் வந்து அவர் எடுத்து சொன்னார். அதை விட வந்து அபிஷேக் சிங்வி வந்து இன்னொரு இடத்துல தன்னுடைய வாதத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் வச்சார். என்ன அப்படின்னா, ஆளுநர் rn ravi அவர்கள் he is creating his own constitution அப்படிங்கிறார். அதாவது தனக்கு ஏற்ற வகையில் அவரே ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிக்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு, அதாவது தனக்கு அதிகாரம் இருப்பதை போன்ற ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை அவராக நினைத்துக் கொள்கிறார் என்று தன்னுடைய வாதத்தில் வந்து சிங்வி அவர்கள் குறிப்பிட்டார். அதே போல சிங்வி குறிப்பிட்டதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் வந்து சம்சீர் சிங் அப்படின்றவருக்கும் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் பஞ்சாப்னு ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பை வந்து அவர் மேற்கோள் காட்டி வாதிடுகிறார். அந்த தீர்ப்பு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு இருநூறு தொடர்பானது. அப்போ அதுல வந்து அந்த தீர்ப்பின் படி இவர் வந்து ஆளுநர் rn ravi நடந்து கொள்ளவில்லை என்பதும் வந்து அவர் தன்னுடைய வாதத்தில் முன்வைத்தார். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட பிறகு நம்முடைய நீதியரசர் பர்திவாலா அவர்கள் சில கேள்விகளை எழுப்பினார். அது மிக முக்கியமான அந்த கேள்விதான் பாத்தீங்கன்னா நம்ம தொலைக்காட்சிகள் எல்லாத்துலயுமே வைரல் ஆயிருக்கும். அதாவது why is a governor unable to take the decision? அதாவது வந்து ஒரு ஆளுநர் எப்பன்னா ஒரு தவிர்க்க முடியாத சூழல்ல தான் அவர் வந்து ஒண்ணு குடியரசுத் தலைவருக்கு அந்த மசோதாவை அனுப்பணும். அதாவது இதோடைய விளைவுகள் வந்து எல்லா மாநிலத்திலும் இருக்கும், இல்ல வந்து எல்லா மாநிலத்தையும் ஒத்துத்தான் இங்கே முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை வருகிற போதோ, இல்ல அது வந்து முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கைகளில் இருக்கிறது அதற்கான அதிகாரம், அந்த இதுல இவங்க வந்து கேட்டிருக்காங்க, அப்ப இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு ரேர் கேசஸ்ல தான் போய் நீங்க பிரசிடென்டோடைய கன்சென்ட்டுக்கே அதை அனுப்ப முடியும். ஆனால் இவர் வந்து உடனடியாக எல்லாத்தையும் இப்படி அனுப்புறாரே, அதற்கான தேவை என்ன அப்படிங்கிறது தான் அவர் வந்து கேட்கிறார். Why is the governor unable to take the decision and why is referring it to the president அப்படின்னு, எதற்காக அவர் வந்து இந்த குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும் என்பதை போன்ற ஒரு கேள்விகளை எல்லாம் பர்திவாலா அவர்கள் கேட்டிருக்கிறார். இப்ப இதை தொடர்ந்து வந்து அந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் தொடர்பான விஷயத்திலே இன்னும் தமிழ்நாடு அரசினுடைய வாதம் இருக்கிறது. அந்த வாதமும் நாளைக்கு ஆறாம் தேதி தான் வைக்கப்பட இருக்கிறது. அதே போல வந்து ஒன்றிய அரசின் சார்பாக வெங்கட்ரமணி அவர்களுடைய வாதமும் நாளைய தினம் தான் இருக்கணும். அப்போ வந்து நாளைய தினம் வழக்கை ஒத்தி வைத்து விட்டு தான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த விஷயத்த சொல்றார். ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் டயம் இருக்குது, இந்த நேரத்தில் கூட அவர் வந்து முதலமைச்சரோடு கலந்து பேசி இதில் ஒரு சுமூக முடிவை எட்டுங்கள் என்று நான் வந்து ஆளுநருக்கு வந்து சொல்றேன், அந்த டயத்தை வந்து பயன்படுத்திக்கங்க என்று குறிப்பிட்டார். ஆனால் இப்போது வரைக்கும் வந்து அப்படி எந்தவித ஒரு முன்னெடுப்பை வந்து ஆளுநர் எடுத்ததாக தெரியவில்லை. ஆகவே கண்டிப்பாக நாளைய தினம் வந்து நீதிமன்றம் தான் முடிவெடுக்க வேண்டிய நிலை வரும்.
ஒரு பக்கம் ஆளுநருக்கு எதிரான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல காரசாரமா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் யுஜிசி உடைய வரைவு அறிக்கையை ஒன்றிய அரசு வெளியிட்டிருந்தாங்க. இந்த வரைவு அறிக்கைக்கு எதிராக நாளைக்கு டெல்லியில திமுக மாணவர் அணி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த போராட்டத்துல ராகுல் காந்தியும் கலந்து கொள்வதாக அறிவிச்சிருக்கிறாரு, அகிலேஷ் யாதவும் கலந்து கொள்வதாக அறிவிச்சிருக்கிறாரு. இது ஒட்டு மொத்த இந்தியாவுக்கான போராட்டமாக மாறப்போகிறதா? ஏற்கனவே யுஜிசியில ஆளுநருக்கு தான் அதிக அதிகாரம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த போராட்டம் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அதாவது வந்து யுஜிசி இப்போது அந்த வெளியிட்டிருக்கிற அந்த வரைவு விதிகள் அப்படிங்கிறது என்னன்னா, பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுடைய பணி நியமனத்திற்கான குறைந்தபட்ச தகுதி மற்றும் அந்த நியமனத்துக்கான நியமனத்துக்கான விதிகள், இது பற்றி ஒரு நெறிமுறைகளை, வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு வழிகாட்டு நெறிமுறை இருக்கிறது, அதுதான் இப்போது வரை பின்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருக்க நெறிமுறையை வந்து மாற்றி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு புதிய வரைவு விதிமுறைகளை ஜனவரி ஐந்தாம் தேதி அறிவித்து விட்டு, அது வந்து பிப்ரவரி ஜனவரி ஏழாம் தேதி அறிவித்தது. பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து டைம் கொடுத்திருக்கு, அவங்களுடைய எல்லா தரப்பும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து மற்ற மாநிலங்களை விட இதில் முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு தான் முதல் முறையா அதுல வந்து சட்டமன்றத்திலேயே இதை கண்டித்து தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றியது. இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது இந்த வரைவு விதிமுறையை அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக முக்கிய விஷயம், இப்பயே நம்ம பேசணும் ஆளுநர் விஷயத்திலே வந்து இந்த துணைவேந்தர்கள் நியமனத்தில் வந்து ஆளுநர் வந்து குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நம்ம இந்த சேலம் துணைவேந்தர் விஷயம் எல்லாம் பார்த்தோம், அவரோடு கைகோர்த்து கொண்டு ஆளுநர் செய்கிற வேலையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படி இருக்கிற நிலையில் இந்த வரைவு விதிமுறைகள் ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரை வந்து அந்த துணைவேந்தர் தேடுதல் குழு, அந்த சர்ச் கமிட்டி அப்படின்றதுல மூன்று உறுப்பினர்கள் இருப்பார். ஒருவர் வந்து செனட்ல இருந்து உறுப்பினர் ஒருவர் வருவார், சிண்டிகேட்ல இருக்கவங்கல இருந்து ஒரு உறுப்பினர், அதே போல ஆளுநரின் பிரதிநிதி என்று ஒருவர் சொல்லப்பட்டாலும் கூட அவர் வந்து அரசினுடைய பிரதிநிதியாக இருப்பார். இந்த மூணு பேர் தான் இருக்கிற மாதிரி. ஆனால் இப்போது என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த புதிய வழிகாட்டு நெறிமுறையில நான்காவதாக யூஜிசியினுடைய பிரதிநிதின்னு ஒருத்தரை போட சொல்றாங்க. அப்ப யூஜிசியினுடைய பிரதிநிதி என்பவர் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆளுநருடைய பிரதிநிதியாக வந்து ஆதரவாக தான் இருப்பாங்க. அப்ப இரண்டு பேர் சேர்ந்து இருக்கும் பொழுது ஆளுநர் நினைப்பவரை துணைவேந்தராக கொண்டு வருவதற்கு இதுல வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டுமின்றி இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இதுவரை துணைவேந்தராக ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னா அவருக்குன்னு சில குறிப்பிட்ட தகுதிகள் இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு பத்தாண்டு காலம் அவர் வந்து கல்வித்துறையிலே பணியாற்றி பேராசிரியராக பணியாற்றி இருக்கணும், இல்லைன்னா வந்து கல்வி நிர்வாகத்துல இருக்கணும்.
அதாவது துறை தலைவர், ஹெச்ஓடி, டீன் போன்ற பதவிகளில் இருந்திருக்கலாம். இல்லைன்னா அவர் வந்து ரிசர்ச், அதாவது ஆராய்ச்சி துறையில பத்தாண்டு காலம் பணியாற்றிருக்கணும். ஆனா இப்ப இவங்க புதுசா கொண்டு வந்திருக்க வரைவு விதிமுறையில என்னன்னா, பத்தாண்டு காலத்தில் பொதுத்துறையிலோ இல்ல தனியார் துறையிலோ நீங்க உங்களுக்கு நிர்வாக அனுபவம் இருந்தா நீங்க வந்து துணைவேந்தரா நியமிக்கப்படலாம்னு சொல்லுது. அப்ப இது என்ன ஆகும்னா, இவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பின்புலம் உள்ளவர்களை வந்து இங்க கொண்டு வந்து துணைவேந்தரா போடுவாங்க. இப்ப அவர் வந்து இப்ப உதாரணத்துக்கு நமக்கே தெரியும், ஜோகோ நிறுவனத்தினுடைய அந்த நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு வந்து ஒரு பக்கா இந்துத்துவவாதியாக தான் செயல்படுறார். அவர் வந்து ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய கூட்டங்கள் எல்லாத்துலயும் போய் துணைவேந்தர் மாநாடுகள்லயே அவரை வந்து முன்னிலைப்படுத்தி பேச வைக்கிறாங்க. அப்ப அதற்கு எந்த அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதுல என்ன நடக்கும்னா, அவரை போன்றவர்களை துணைவேந்தராகவே நியமிப்பாங்க. அப்ப அப்படி தொலை கல்வித்துறையில் சம்பந்தமே இல்லாத ஒரு துணைவேந்தராக வருகிறார் என்று சொன்னால், அப்ப அவர்கள் வந்து இவர்கள் நினைக்கிற இந்த திட்டத்தை வந்து அங்கே செயல்படுத்துவார். அப்போ நம்முடைய கல்வி கட்டமைப்பு சிதைத்து இது காவி கூடாரமாக மாற்றக்கூடிய ஒரு அபாயம் ஏற்படுகிறது. ஆக இந்த காரணங்களில் தான் நாம வந்து இந்த ugc வழிகாட்டு நெறிமுறைகளை திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்த்து நிற்கிறது. தமிழ்நாடு அரசுமே சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழிகாட்டு நெறிமுறை எல்லாம் சொல்லிட்டு இந்த வழிகாட்டு நெறிமுறையை எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த பல்கலைக்கழகங்களுக்கு யூஜிசியிலிருந்து நிதி தரப்படாதுன்னு சொல்றாங்க. அவர்கள் வழங்குகிற பட்டங்கள் செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதாவது பல்கலைக்கழக மானிய குழு என்பது பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்துகிற ஒரு அமைப்பு அல்ல. பல்கலைக்கழகங்களுக்கு ஒன்றிய அரசினுடைய நிதியை பிரித்து தருகிற ஒரு வேலைக்கா இருக்க குழு தான். அதனால பல்கலைக்கழகங்கள் ஆளுகை குழு அல்ல, பல்கலைக்கழக மானிய குழு. அரசினுடைய மானியத்தை எந்த பல்கலைக்கழகத்துக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிட்டி ugc அப்படிங்கிறதான். அப்போ அதை தாண்டி இப்போ என்ன செய்யறாங்கன்னா, அந்த நிதியை நான் தரணும்னா நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இது நடக்கலைன்னா நீங்க கொடுக்குற பட்டம் செல்லாதுன்னு அறிவிப்பேன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இங்கே நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து நிதி சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கு. அப்போ ஒன்றிய அரசினுடைய நிதியும் கிடைக்காது என்கிற ஒரு நிலை வரும் பொழுது இங்கே ஆட்டோமேட்டிக்கலா பல்கலைக்கழகங்களை மூடக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்போ தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு கல்வி கட்டமைப்பை ஏதாவது ஒரு காரணத்தினால சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவங்க இந்த வேலையை பார்க்கறாங்க. அப்போ இதை போன்ற ஒரு விழிப்புணர்வு எல்லா மாநிலங்களுக்கும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜக அல்லாத மாநிலங்களுக்கெல்லாம் முதல்வர் வந்து ஒரு கடிதம் எழுதினார். இதை வந்து நீங்க நீங்களும் இந்த மாதிரி ugc வரைவு விதிமுறைகளை கண்டிக்க வேண்டும், இதற்காக சட்டமன்றங்களில் கண்டன தீர்மானம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கடிதம் எழுதி அவர் வலியுறுத்தினார். அதன் தொடர்ச்சியாக கேரளாவில் இதே போன்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இப்போ அதற்காக இன்னும் வந்து ஒரு நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தலைநகரத்திலேயே ஒரு பெரிய போராட்டத்தை திமுக மாணவரணி நடத்த வேண்டும் என்று திமுக நடத்திய அந்த மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் கூட்டத்திலேயே தமிழ்நாட்டின் முதல்வர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார்.
ம்.
அதன் தொடர்ச்சியா தான் நாளைக்கு வந்து டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியிலே அந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக மாணவரணியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பங்கேற்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து திமுக மாணவரணியினுடைய நிர்வாகிகள் எல்லாமே நேரடியாக டெல்லி சென்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார். இப்ப அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு முக்கிய பிரமுகர்களாக rahul gandhi அவர்களும் அதே போல சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் இது வந்திருக்கிறது. ஆகவே வந்து டெல்லியிலேயே வந்து அவர்களுடைய திட்டத்தை அம்பலப்படுத்துகிற விதமாக இப்படி ஒரு போராட்டத்தை திமுக மாணவர்கள் நடத்துவது மட்டுமின்றி, அப்போ இப்போ இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடைய பங்கேற்பும் இந்த போராட்டத்திலே இருப்பதால் இந்த போராட்டம் வந்து இன்னும் வீரியமாக இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அனைத்து கட்சிகளுமே இந்த போராட்டத்தை தத்தம் மாநிலங்களிலே தொடங்குகிற அளவிற்கு வந்து இன்றைக்கு இந்த விஷயத்துல ஒரு புரிதலை வந்து திமுக ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்.
அதன் தொடர்ச்சியாக இந்த கல்வியை தங்கள் கையிலே வைத்துக் கொண்டு ஆளுநர்கள் வந்து அடிக்கிற கூட்டத்திற்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தும் விதமாக இந்த போராட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.